தங்கமே, ஒன்றை மட்டும் நீ எப்போதும் ஞாபகத்தில் வச்சுக்கோ. எதுவுமே நிரந்தரமல்ல, எல்லாமே கடந்து போகும். அது இன்பம் என்றாலும் சரி, துன்பம் என்றாலும் சரி, அதன் அதன் போக்கில் விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கும். துன்பம் வந்தால் துவண்டு விடுகிறாய், அதே இது சந்தோஷம் வந்தால் பூரிப்படைகிறாய். இது உன் குணம் மட்டுமல்ல, இங்கு வாழும் அனைவரும் குணமும் இதுதான். அந்த சந்தோஷம் செய்த நல்வினை துன்பம் செய்த தீய வினையால் மலர்வது என்ற வினைப்பதிவுகளின் சூட்சுமம் மட்டும் புரிஞ்சுக்கோ. அப்போ உனக்கு எல்லாத்தையுமே இயல்பாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் வந்துவிடும். உண்மைதானே? உன் வாழ்க்கை பாதையை திரும்பி பார்த்தால் எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்திருப்பாய். அந்த துன்பம் வந்தபோது எப்படி பதட்டப்பட்டாய், எப்படி வேதனை அடைந்தாய், இதையெல்லாம் நினைத்துப்பார். இதையெல்லாம் நினைத்து பார்த்தால் நீ சிரமப்பட்டிருக்க வேண்டியதில்லையோ என்று கூட உனக்கு நினைக்கத் தோன்றும். உன்னால் முடிந்ததை செய்தாய். அதுவாக வந்தது அதுவாக போனது என்பது மட்டும்தானே நிதர்சனம். உண்மைதானே? இப்போதுள்ள பிரச்சனைகளை பார்த்து துவண்டு போக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லா பிரச்சனைக்குமே கண்டிப்பாக தீர்வு உண்டு. ஆனால் என்ன, சில சமயம் உடனே தீர்வு கிடைத்துவிடும், சில சமயம் தாமதமாகும், அவ்வளவுதான். ஆனால் தீர்வு ஒன்று கண்டிப்பாக உண்டு, வரும். அதுவும் உன் வினைகளுக்கேற்ப வரும். உன் சாயி சொல்வதை யோசித்து பார்த்தால் உண்மை விளங்கும். இதுவரை நீ கடந்து வந்த உன் எண்ணங்களின் தொகுப்புத்தான் இப்போது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் வாழ்க்கையின் இந்த கணங்கள். அதனால் உன் சாயி என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் எப்போதும் உன்னிடம் இயல்பாக வந்துவிட்டால் வாழ்க்கையில் எல்லாம் நன்மைதான் தங்கமே. புரிஞ்சுக்கோ, நடந்துக்கோ. ஓம் சாய்ராம்.